அன்புடன் APJ அருள். அன்பர்களே, இதற்கு முன்பு உள்ள அந்த எனது பதிவாகிய அந்த வீடியோவை சத்தியஞான சபையில் வடக்கு பெருவெளியில் எங்கனமாக வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அந்த யூடியூப்பை பார்த்த பின்பு அதைத் தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீரானால் நான் சொல்லுகின்ற அந்த பதிவினுடைய உண்மை சற்று விரிவாக தெரியும் என்று நான் வேண்டுகிறேன். அன்பர்களே, தமிழ்நாடு அரசு, மேதகு தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி stalin ஐயா அவர்கள் இந்த சுத்த சன்மார்க்கத்திற்காக செய்த தொண்டுகள், திட்டங்கள் மிகவும் பாராட்டுக்குரியது. நாம் அவருக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். அன்பர்களே, மிக சரியான வார்த்தை தனிப்பெருங்கருணை தினம். வள்ளலாரின் பிறந்த நாளை தனிப்பெருங்கருணை தினமாக அறிவித்தது. அடுத்து வள்ளலார் என்றாலே மற்ற உயிர்களிடத்திலும் அன்பு செய்தல் வேண்டும் என்பதுதான் உண்மை. இரக்கமே இங்கு வழிபாடாக இருப்பதால் அதன் அடிப்படையில் பல்லுயிர் காப்பகத்தை அவர் அமைத்தது. அதன் பின்பு இந்த தனிநெறி எல்லா சமயங்களுக்கும் மதங்களுக்கும் மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறியாக விளங்குகின்ற இந்த வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க நெறி விரைந்து செயல்பட வேண்டும் என்று முதன்மை நகரங் நகரங்களில் ஐம்பத்தி ரெண்டு வார விழாக்கள் எடுத்தது. அதற்கான நிதியை ஒதுக்கி செய்தது. அதன் பின்பு வள்ளலார் என்றாலே பசியாற்றுவித்தல் என்பது அடிப்படையாக உள்ளதால் ஒரு வருடத்திற்கு அரசு செலவிலே அன்னதானத்தை அவர் செய்தது. எவ்வளவு பெரிய திட்டங்கள் பாருங்கள். இதற்கு உச்சமாக இதனுடைய பெரிய அளவில் இன்னொரு பெரிய திட்டம் நூறு கோடி நிதியை ஒதுக்கி இந்த vadalore பெருவெளியில் சர்வதேச மையம் அமைக்க அவர் கட்டளையிட்டு உள்ளது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாகும். அன்பர்களே, ஒரு நெறி விரைந்து செயல்பட வேண்டுமானால் அதற்கு மிகப்பெரிய அளவில் நிதி தேவைப்படுகிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிவோம். சங்கங்கள் எல்லாம் பல புத்தகங்கள், நூல்கள் மூலமாக வள்ளலாரின் நெறியை பரப்புகின்றன. இன்று நம்மளுக்கு கிடைக்கின்ற இது போன்ற வீடியோக்கள், யூடியூப்புகள், வாட்ஸ்அப் மூலமாக நெறி பரவுகிறது. ஆனால் இது சர்வதேச மைய சர்வதேச அளவில் விரைந்து செல்வதற்கு அரசும் இறங்குமானால் இந்த உண்மை பொது நெறி விரைந்து உலகில் வெளிப்படும். இதனால் மக்களிடையே பொது நோக்கம் வரும். மக்களிடையே பொது நோக்கம் வந்தால் சாதி மறையும், ஆசாரங்கள் ஒழியும், பேரின்பமும் இன்சொல்லாடல்களும் பெரிய அளவில் பெருகும், மக்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்ற அடிப்படையில் இந்த வள்ளலாரின் நெறியை அவர் எடுத்துக்கொண்டு புரிந்து கொண்டு அதை எடுத்துக்கொண்டு இந்த திட்டத்தை அவர் அறிவித்துள்ளார். அன்பர்களே, இங்கு நமக்கு சந்தேகம் வருகிறது. அரசால் அமைக்கப்படுகின்ற சர்வதேச மையம் எதற்காக உள்ளே அமைக்க வேண்டும் என்று பலர் இதில் சந்தேகப்படுகிறார்கள். தெளிவு அரசு சரியாக சொல்லவில்லை என்பதும் அவர்களுடைய ஆதங்கமாக உள்ளது. ஆம், அது உண்மைதான். ஆனால் அரசு நாம் செய்கின்ற அந்த வழிபாடை பார்க்கிறார்கள். இதுவரை நாம் எல்லோருமே சத்தியஞான சபையின் தெற்கு திசையில் இருந்து கொண்டு எட்டு வாசல்களையும் திறந்து வள்ளலாரால் ஜோதி காட்டப்பட்ட அந்த நிகழ்வு இன்று மாற்றப்பட்டு உள்ளது. வள்ளலாருடைய முகம், திருமுகம் தெற்கு திசை உள்ளது. அந்த இடத்திலே அவர் ஏழு திரைகளை நீக்கி நம்முள் காண்கின்ற அந்த திருக்காட்சியை காண்பதற்காக விளக்கம் நம்மளுக்கு கொடுக்கிறார்கள். அதனால் முன்பே விளக்கம் பெற்றுக்கொண்டு வடக்கு திசையில் அமர வேண்டும் என்று நான் முன்பதிவில் வீடியோவில் சொல்லியுள்ளேன். அதை மிக தெளிவாகவே சொல்லியுள்ளேன். ஆக வழிபாடு என்பது வடக்கிலே இருந்து கொண்டு தெற்கு பார்ப்பது. வள்ளலார் ஆரம்ப காலத்தில் இந்த சத்தியஞான சபையை அவர் மக்களுக்கு விளக்கிறதுக்காக முன்புறம் விளக்கம் கொடுத்து அவரால் விளக்கம் தரப்பட்டு அதன் பின்பு ஏழு திரைகள் மலங்கெல்லாம் ஐமலங்களும் நீக்கி இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருக்காட்சியை காண்பதாக உள்ளது என்று அவர் ஜோதியை காட்டும் பொழுது எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மக்கள் அனைவரும் பின்புறம் வந்து நிற்க அந்த கூட்டம் நிற்பதற்காகத்தான் ஏக்கர் கணக்கிலே அங்கு கூட்டம் கூட்டினார் வள்ளலார். தெற்கு திசையில் மட்டும் இல்லை, வடக்கு பெருவெளியிலே அவரை தொடர்ந்து நாம் அனைவரும் நின்று கொண்டோ அமர்ந்து கொண்டோ தெற்கு நோக்க வைப்பதுதான் வள்ளலாரின் திட்டம். அதுதான் வழிபாடு முறை. இப்பொழுது நம்மளுக்கு வருகின்ற சந்தேகம், வடக்கு பெருவெளி காப்பாற்ற வேண்டும். நாம் வழிபாடு செய்யவில்லை, ஆனால் அரசாங்கம் நமக்காக அந்த அவர்கள் கட்டப்படுகின்ற கட்டடத்திலே தவக்கூடம் கட்டுவதாக உறுதியளித்து உள்ளார்கள். அதை நம்ப வேண்டும். அடுத்து மையம் என்றால் ஏதோ இவர்கள் ஒரு கட்டடத்தை கட்டப்போகிறார்கள், அதற்கு ஒரு தனி காம்பவுண்டு வரப்போகிறது, அது ஒரு அலுவலகமாக மாற்றப்படும், அரசு அலுவலகமாக, அதற்கு தனி வழி வைத்து நாம் எல்லோரும் உள்ளே செல்ல முடியாது, இது ஆக்கிரமிக்க செய்கிறார்கள் என்ற ஒரு தவறான கருத்து உள்ளது. ஆனால் அது அரசின் திட்டம் அல்ல. சர்வதேச மையம் என்பது மையம் என்று அரசு நினைப்பது, இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை நினைப்பது சத்திய ஞான சபையே. இந்த சத்திய ஞான சபையை சர்வதேச மை மையமாக மக்கள், உலக மக்களுக்கெல்லாம் மையம் என்பது இந்த vadalore vallalar கண்ட சத்திய ஞான சபையே என்பதை சர்வதேச அளவிற்கு கொண்டு செல்வதுதான் அவர்கள் நோக்கம். சுத்த சன்மார்க்க நெறியை சர்வதேச அளவில் கொண்டு செல்வதுதான் இங்கனமாக திட்டமிட்டுள்ள அந்த திட்டத்திற்கு மையம். அதற்கு பேர் சர்வதேச மையம். இது ஒரு தனி கட்டிடம் அல்ல. அன்பர்களே, நான் உங்களிடம் கேட்கின்றேன், சத்தியஞான சபை வருடத்திற்கு தைப்பூசம் ஒரு நாள், மாசத்திற்கு மாசப்பூசம் என்று பன்னெண்டு நாள், பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு நாட்கள் மட்டும்தான் அங்கு சுகாதாரமாகவும் அங்கு வழிபாடு நடக்க நடக்கப்பட வேண்டுமா? ஒரு நெறி பரவ வேண்டுமானால் அது மக்களிடையே விரைந்து வெளிப்பட வேண்டாமா? வள்ளலாரால் சொல்லப்பட்ட அந்த உண்மை அந்த பதிமூணு நாட்களுக்கு மட்டும்தானா? மற்ற நாட்களில் நீங்கள் அங்கு சென்று பாருங்கள், சுகாதார கேடுகளையும் அத்து மீறல்களையும் சமூக விரோத செயல்களும் அவை அனைத்தும் இந்த சர்வதேச மையத்தால் கட்டுப்படுத்தப்படும், நெறி விரைந்து வெளிப்படும். அப்பொழுது என்றால் அவர்கள் செய்வதுதான் என்ன? நீங்கள் இப்பொழுது சொல்கிறீர்களே வடக்கு பெருவழி, வடக்கு பெருவழி, வடக்கு பெருவழி என்கிறீர்களே, அதில் அமைந்திருப்பது அந்த ரோடு, ஆர்ச்சிலிருந்து ரோடு தான் வடக்கு பெருவழி. அது மற்ற தினங்களில் பலரால் பல விதங்களில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை ஒருவரும் மறுக்க முடியாது. இப்பொழுது இவர்களுடைய மேதகு அரசினுடைய இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையினுடைய திட்டம் எதுவெனில், அந்த நுழைவு வாயிலை, அந்த சாலையை மணிமன்றத்தை நோக்கி செல்கின்றதுக்கு தான் சாலை என்று பெயர். அந்த சாலையை மிக மேம்படுத்துகிறார்கள், மிக பெரிய அளவில் மேம்படுத்தி எந்த காரணம் கொண்டும் சத்திய சாண சபையினுடைய அந்த திருக்காட்சி ரோட்டிலிருந்து இப்பொழுது எப்பொழுது பார்க்கப்படும் பார்க்கப்படுகிறதோ அதை அவர்கள் மெயின்டைன் பண்ணுவார்கள். அங்கிருந்து பார்க்கப்படும். மிக அற்புதமாக சிறியோரிலிருந்து பெரியோர்கள் எந்த நெருக்கம் இல்லாமல் அந்த சாலையின் வழியாக அந்த சத்திய ஞானவை சபைக்கு பெரிய ரோடாக போட்டு, அந்த பெருவழியை பெரிய ரோடாக போட்டு சத்திய ஞான சபையினுடைய சாலையை மேம்படுத்துதல். அதன் பின்பு தர்மசாலையிலே அந்த அலுவலக கட்டடத்தை எடுத்தோ அல்லது வேறு இடத்திற்கு இதன் ஆட்சி அருகிலேயோ அல்லது இவர்கள் கட்டக்கூடியன்ற அலுவலகத்திலே ஒரு கட்டடமாக இஓ ஆஃபீஸை கொண்டு வந்து தர்மசாலையை பெரிய அளவில் மேம்படுத்துவார்கள்.
எங்கும் குப்பை கூளங்களாக இருக்கின்ற அந்த இடம் என்று சுத்தமாக மாற்றப்படும். நம்மளுக்கு அடிப்படை வசதியாக சங்கங்கள் அமைத்திருப்பவர்கள் அனைவரும் சங்கங்களை சேர்ந்து விடுவார்கள். அது ஒரு ஆயிரக்கணக்கில் செல்வார்கள். மற்றவர்கள் எங்கு செல்வார்கள்? இதை பார்த்து கொண்டு மறுநாளுக்கு மறுநாள் நடக்கின்ற அந்த சித்தி வளாக திரை தரிசனத்தையும் பார்க்கின்றவர்கள் ஆயிரக்கணக்குகள் அல்லவா? அவர்கள் எல்லாம் நடுரோட்டிலே தானே படுத்திருக்கிறார்கள், மரங்களுக்கு அடியில் தானே படுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கான வசதியை செய்து கொடுப்பது நாம் ஏன் தடுக்க வேண்டும்? அது அனைத்தும் உள்ளே தானே அமைய வேண்டும். முதியோர் இல்லமோ அல்லது தங்கும் விடுதியோ உள்ளே இல்லை. அப்படி அவர்கள் அமைப்பதாக திட்டம் இருந்தால் அரசிடமும் மேதக அமைச்சர் அவரிடம் நாம் எடுத்து சொன்னால் அதை அவர்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணி முதியோர் இல்லத்தையும் தங்கும் விடுதியையும் அந்த காம்பவுண்டினுடைய ஓரத்திற்கு, அந்த நெய்வேலி ரோட்டினுடைய ஓரத்திற்கு உள்ளேயோ அல்லது வெளிப்புற எதிர்ப்புறம் அமைந்திருக்கின்ற இடத்திலேயோ அமை அமைத்து கொடுங்கள் என்றால் அவர்கள் கேட்பார்கள். இப்பொழுது சர்வதேச மையத்தினுடைய வரைபடத்திலே நாம் காண்பது நூலகம், நாம் அதை அமர்ந்து படிக்கக்கூடிய இடங்கள், ஒரு பெர்மனண்டாக சுகாதார கேடுகள் அமையாமல் இருப்பதற்கும் பாதுகாப்பு இருக்கும் உள்ளே அமைகின்ற அந்த காவல் நிலையம், அடுத்து அமைத்து தரக்கூடிய கண்காட்சிகள். நெறியை பரவ வேண்டுமானால் கண்காட்சி நிலையம் முக்கியம். அதை அவர்கள் செய்து தருகிறார்கள். நூல் விற்பனை கூடம் பெரிதளவில் வருகிறது. உள்ளே நுழையும் பொழுது நமது பாதுகாப்பு பெட்டகங்கள் நம் கையிலே இருக்கின்ற ஊரிலிருந்து வர அவைகளை வைக்கின்ற பாதுகாப்பு பெட்டகம் இருந்தால் மிக எளிதான முறையிலும் சந்தோஷமான முறையிலும் நாம் இறைவனை தரிசித்து அந்த இறைவனுடைய விளக்கத்தை பெற்று வரலாம் அல்லவா? எல்லாம் சிறப்பாக செய்ய போகிறார்கள். ரோடு மேன்மைப்படுத்தப்படுகிறது. இரு அந்த ரோட்டினுடைய இருபுறத்தில்தான் நமக்கு தேவையான கட்டிடம் சத்தியஞான சபை கட்டிடத்தை விட உயரம் இல்லாமல் சிறிய அளவில் போதிய அளவுக்கு அவர்கள் கட்டுகிறார்கள். தேவையான கட்டிடங்கள் கட்டுகிறார்கள். நான் கேட்கின்றேன், வடக்கு பிரிவிலே ஆக்கிரமிப்பு வேண்டாம் என்று நீங்கள் சொல்லுகிற நீங்கள் அதே பெருவெளியில் முன்னூற்றி முன்னூறுக்கும் மேற்பட்ட கடைகள், சந்தை போல் கடைகளுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறதே, அது சரியாகுமா? ஒரு தனியார் சங்கத்தினுடைய மிகப்பெரிய அமௌண்ட்டை கட்டி அவர்கள் தங்களுக்கென ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இடத்தை அவர்கள் வளைத்து கொண்டு அதில் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அந்த துணியால் அதை கட்டுப்படுத்தி நுழைவாசலை உருவாக்கிறார்களே, அது சரியா? இங்கனம் நம்மளுக்கு தேவையான அனைத்தையும் அரசாங்கமே நிரந்தரமாக அவர்கள் அமைத்து விட்டால் இவை அனைத்தும் தேவையில்லை என்று நாம் சொல்வதற்கும் அதில் வழி இருக்கிறது அல்லவா?
ஆக ஒரு நிலையம் என்றால் நீங்கள் மற்ற சமய மதத்தினுடைய மிகப்பெரிய இடங்களை பாருங்கள், வசதிகள் இருக்கும்பொழுதுதான் மக்கள்கள் வருவார்கள். நெருக்கல் இல்லாமல் பெரிய அளவில் அன்னதான கூடத்தை அமைத்து சாலையிலே அமைத்து கொடுப்பதற்கும், சத்தியஞான சபையினுடைய ரெனோவேஷன் ஒர்க்கு அதில் மேம்படுத்த வேண்டிய சில விஷயங்கள், இவை அனைத்தும் செய்வதற்கு தான் அரசாங்கம் நூறு கோடியை ஒதுக்கியுள்ளது. அவர்கள் இணை ஆணையர் மிக தெளிவாகவே சொல்கிறார், சத்தியஞான சபை மறைக்கப்படாது, அது மாற்றப்படாது. நாம் ஒன்று வேண்டுகோள் வைத்திருக்கிறோம், அந்த வடக்கு பிரிவிலே அமர்வதற்கு எங்களுக்கு குறைந்தபட்சம் ஐநூறு ஐநூறு ஆயிரம் பேர் உட்காரும் மாதிரி இடத்தை செய்து தாருங்கள் என்ற வேண்டுகோளை வே நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அவர்கள் கண்டிப்பாக அந்த பிளானிலே தவக்கூடம் என்று தான் இரண்டு புறத்தில் வைக்கிறார்கள். ஆர்ச்சியிலிருந்து சில தூரங்கள் முக்கால்வாசி தூரத்திற்கு ரோட்டினுடைய ரோடை நல் பெரிதாக்கி அதற்கு அதை தாண்டி தான் அந்த அவர்கள் சிறு சிறு தேவையான கட்டடங்களை அமைக்கிறார்கள். மிகவும் அற்புதமாக இது அமையும். சர்வதேச அளவில் இது மிகப்பெரிய அளவில் வரும். இது பாதுகாக்கப்படுமானால் உலக நாட்டவர்கள் அனைவரும் வருவர். வள்ளலார் எதிர்பார்த்தபடி வள்ளலாரின் கட்டளைப்படிதான் திட்டங்கள் வருகிறது என்று நாம் ஏன் நம்பக்கூடாது? இந்த பொது நெறியை கண்ட நமது முதல்வருக்கு இதை மேம்படுத்த வேண்டுமென்ற அந்த நல்ல எண்ணத்தில் நாம் ஏன் குறை சொல்ல வேண்டும்? இதை ஏன் சிலர் எதிர்க்கிறார்கள்? நாம் அதை காண வேண்டும். அவர்களும் நம்மவர்களே, மாற்று கருத்து இல்லை. ஆனால் பக்குவம் இல்லாமல் அவர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள்? எல்லா இடத்தையும் எடுப்பதாக பொய் பிரச்சாரம் ஏன் செய்கிறார்கள்? ஒரே காரணம், இந்த பொது நெறி வந்து விட்டால் அவர்களுடைய ஆசார சடங்குகள் ஒளிந்து விடும் என்ற பயத்தினாலா? அல்லது இந்த பொதுநெறி மிகப்பெரிய அளவில் வெளிப்பட்டு விடுமானால் வள்ளலாரினுடைய நெறியின் அடிப்படையில் உலக மக்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள், செலவில்லாத முறையிலே இந்த இறைவனை வணங்குகின்ற முறை வந்துவிடும் என்று அவர்களுக்கு அச்சமா? அவர்களையும் நாம் நம் அன்பர்களாக பார்த்தாலும், ஆனால் அவர்கள் ஏன் இந்த நெறியை அவர்கள் விரும்பவில்லை என்பதை நீங்கள் தானே பார்க்க வேண்டும். வள்ளலாரை அவர்கள் மீண்டும் சமய சிறைக்குள் அடைப்பதற்கு நீங்கள் துணை போகலாமா? உங்களுக்குடைய சந்தேகங்களை நீங்கள் நமது ஏரியா மாண்புமிகு அமைச்சரை சந்திக்க வேண்டாமா? இந்து சமயனுடைய ஆட்சித்துறை அமைச்சரை சந்தித்து, இந்து சமயத்துறை ஆணையர்களை சந்தித்து நமது தெளிவுபடுத்தி கொள்வதை விட மறுப்பதும், எந்தவித ஆதாரம் இல்லாமல் இந்த அரசினுடைய நல்ல திட்டத்தை மறுப்பதும் எதிர்ப்பதும் எந்த வகையில் நியாயம்? ஒருவேளை நீங்கள் செய்கின்ற அந்த போராட்டத்தினால் அரசு இவர்கள் விரும்பவில்லை என்று இந்த திட்டத்தை அவர்கள் வாபஸ் செய்துவிட்டால், நூறு கோடி அவர்கள் திரும்ப பெற்றுவிட்டால், பதிமூணு நாட்களை தவிர மற்ற நாட்களிலெல்லாம் எந்த ஒரு வழிபாடும் இல்லாமல் மக்களுக்கு எந்த விதத்தில் இந்த உண்மை அறியவிடாமல் இன்று நடைபெறுகின்ற அந்த வழிபாடு முறை தொடர நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த அரிய பெரிய திட்டங்களை கொடுத்த நமது தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்து சமய நிலைய ஆட்சித்துறை அமைச்சருக்கும் நாம் மிகப்பெரிய அளவில் நன்றியை சொல்லுவோம். அதில் மேம்படுத்த வேண்டிய சில நடவடிக்கைகளும் அல்லது அதில் மாடிஃபிகேஷன் எதுவும் பண்ண வேண்டுமானால் அதை நாம் அரசிடம்தான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர இந்த எதிர்ப்பவர்களுடன் நீங்கள் கைகோர்க்க வேண்டாம். அவர்களும் நம்மவர்களுக்கும் நம்மவர்களே, அவர்களுக்கும் நீங்கள் உண்மையை தெரிவியுங்கள். இந்த உண்மை பொதுநெறி எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் மார்க்கங்களுக்கும் உண்மை பொதுநெறியாக விளங்குகிறது. இது சத்தியம், இது சத்தியம் என கூறி உங்களிடம் பணிவுடன் வைக்கின்றேன். நன்றி. ஏபிஜே அருள்.